வணக்கம் நண்பர்களே, இது ஜோதிட நேரம். ஒரு லக்கினத்தில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம் கொடுக்கும் பலன் என்ன? லக்னத்தில் எந்த கிரகம் இருக்கோ அதை பொறுத்து நம்முடைய உடல் நிறம், தோற்றம், வாழ்க்கை அமைப்பு இதெல்லாம் அமையும். ஒருவருக்கு ராசி எவ்வளவு முக்கியமோ அதற்கு இணையாக அதைவிட ஒருபடி மேலே லக்கினமும் முக்கியம். லக்கினம் தான் ஒன்று, முதல் கிரகமே, ல முதல் கட்டமே நமக்கு லக்கினம் தான். லக்கினத்தை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம மற்ற இடங்களை எல்லாம் கணிக்க முடியும். அந்த லக்கினத்தில் சூரியன் இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். லக்கினத்தில் சூரியன் இருக்கும் ஜாதகக்காரர்கள் எப்படி இருப்பார்கள்? நமக்கு தெரியும், சூரியன் வெம்மையான கிரகம். லக்கினத்தில் சூரியன் இருக்க பெற்றவர்கள் சிவந்த கண்களை உடையவர்களாக, பளிச்சென்ற நிறம் உடையவர்களாக, நல்ல கம்பீரமான தோற்றம் உடையவர்களாக, அரசாங்க அனுகூலம் பெறுபவர்களாக, அரசியல் அரசாங்க ரீதியான வருவாய் உள்ளவர்களாக, தந்தை வழி அனுகூலம் உடையவர்களாக, இவர்களுக்கு தாய் வழி உறவை விட தந்தை வழி உறவின் மீது நாட்டம் அதிகம் இருக்கும். இவர்களுக்கு தோல் சம்பந்தமான வியாதிகள் வரும், நரம்பு தளர்ச்சி சம்பந்தமான பிரச்சனைகள் வரும், இதயத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்படும். கொஞ்சம் முன்கோபிகளாக இருப்பார்கள். பிறர் சொல்லி நாம் கேட்பதான்ற ஈகோ கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் அவங்க அடிப்படையில் ரொம்ப நல்லவங்க, ரொம்ப சென்டிமெண்ட் பார்க்குறவங்களா இருப்பாங்க. இமோஷன் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அவங்கள ஈஸியாக ஏமாற்றலாம். கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக பேசினா அவங்க ஏமாந்துருவாங்க. இந்த லக்கினத்தில் சூரியன் இருப்பவர்களுக்கு நிலைத்த மனம் இருக்காது. எவ்வளவு சீக்கிரம் கோபம் வருதோ அவ்வளவு சீக்கிரம் அந்த கோபம் குறைஞ்சிடும். அந்த கோபம் புஷ்ஷுன்னு போயிடும், அந்த கோபமே இல்லாமல் போயிடும். தான் பெரிய ஆள், நான் ரவுடி நான் ரவுடின்னு காட்டிப்பாங்களே தவிர இயல்பில் ரொம்ப நல்லவங்க, குழந்தை மனசு உடையவங்க. சில பேர் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கரடு முரடான தோற்றத்தோடு தெரிவார்கள், குழந்தை போன்ற உள்ளமுடையவர்களாக இருப்பார்கள். நிறைய இடங்களில் ஏமாந்து அடிபட்டு வாழ்க்கையை கற்றுக்கொள்பவர்களாக இருப்பார்கள் இந்த லக்கினத்திலே சூரியன் உடையவர்கள். வேறு கிரகங்கள் லக்கினத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் என்று அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வணக்கம்.